ஹே பெல்லி who, உங்கள் முதலாளியிடம் நான் வந்துவிட்டேன் என்று சொல்லுங்கள். சிறிது மரியாதை காட்டுங்கள் சிறியவளே. சரி, உங்களுக்கு உங்களை போன வயசை நான் மிஸ் பண்ணேன். நீங்கள் சொல்றது எதுவாக இருந்தாலும் மிஸ்டர் இஸ்டிய பெல்லி. ஹே முதலாளி உங்களை பேச விரும்புகிறார் என்று சொல்கிறார். இது உண்மையா?
ஆமாம், அவரிடம் பேச விடுங்கள்.
நீங்கள் உறுதியாக இருக்கிறீர்களா முதலாளி? இன்று ஏற்கனவே பலர் உள்ளனர்.
இதற்காக நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. அவரிடம் பேச விடுங்கள்.
சரி முதலாளி, நீங்க தான் முதலாளி. ஹே அஸ்டரே குடல் அச்சா, இன்னொரு சர்க்கரை வந்துடுச்சு. கவனமாக இருங்கள், ஏனெனில் இது ஒரு கதாபாத்திரம்.
அவர் ஏற்கனவே இங்கே இருக்கிறார் நண்பா.
ஹே சிறிய குடலாக இருக்க நீ ரொம்ப குண்டாக இருக்கிறாய் நண்பா.
பேட்மேன் பற்றி யார் பேசுகிறார்கள் என்று பாருங்கள். சரி, உங்கள் கைகளை உயர்த்துங்கள். கருமையான இடத்தை பாருங்கள். ஆ ஹா சரி முதலாளி, மற்றொரு முட்டாளும் வழியில் இருக்கிறார். ஹே, இறுதியாக வாங்க வாங்க, நாம் தொடர்வோம். நமக்கு அதிக நேரம் இல்ல. விரைவாக விரைவாக.
ஓ, நாங்கள் எதிர்பார்க்கிறோம். நீங்கள் என்ன விரும்புவீர்கள்? மேலும் கார்டெக்ஸ் அல்லது மேலும் முன் மூளை? முதலாளி மூளை.
ஆடு மூளைக்கு செல்லுங்கள்.
நீங்கள் தயாரா முதலாளி? இங்கே நாம் செல்கிறோம். என்ன அனுபவிக்கவும்.
என்னை மகிழ்ச்சிக்கு வழி நடத்துங்கள்.
என்னை நிஜத்திலிருந்து விலக்குங்கள்.
என்னை வாங்காதது என்னை பறக்க வைக்குது. சையோ சைக்கே.
சோயிங்ஸ், நமது நேரம் முடிந்தது. அதுவே போங்கள், நான் வேலை செய்ய வேண்டும். என்ன?
ஆனால் நான் முடிக்கவில்லை முதலாளி. நீங்கள் என்னை எங்கே அனுப்ப விரும்புகிறீர்கள்?
எனக்கு தெரியாது. உதாரணமாக கல்லீரல். என்ன?
மேலும் சர்க்கரை. அவர்கள் என்னை முழுவதும் கொழுப்பாக இருக்கிறேன் என்று பார்க்கலையா? கடவுளின் பெயர்ல. ஏய் பாங்கிரியாஸ் அப்பா, இன்சுலின் வெளியீடு நண்பா.
நான் எல்லாத்தையும் வெளியிடுகிறேன். ஆனால் அது என்னை கேட்க விரும்பவில்லை. அதுக்கு சில எதிர்ப்பு இருக்கிறது போல.
ஆஹா, மிகவும் நன்றாக. மற்ற நாங்க கணினியில் நாள் முழுவதும் உட்கார்ந்து இருக்கிறோம் இல்லையா? சரி, வழியில சேமிப்புக்கு.
ஓ கடவுளே, இப்போது நான் எங்கே இருக்கிறேன்?
அப்டோமினல் கொழுப்பு சேமிப்புக்கு வரவேற்கிறேன் நண்பா. யாரும் எங்களை இங்கே விரும்பவில்லை, ஆனால் எவரும் எங்களை வெளியே எடுக்கவில்லை.